அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமானினுடைய கிளைகளும் அதன் விளக்கங்களும் என்கின்ற தலைப்பிலே இன்று நாம் ஈமானினுடைய 32வது கிளையை பார்ப்போம். நாம் நேற்றைய பதிவிலே பார்த்த பொழுது ஈமானினுடைய கிளை 69இலே அதை மூன்று பிரிவுகளாக பிரித்திருந்தார்கள். ஆமாலுல் கல்ப், ஆமாலுல் லிசான், ஆமாலுல் பதன் என்பதாக மூன்றாக பிரித்திருந்தார்கள். அதில் இரண்டு பிரிவுகளை நாம் பார்த்து விட்டோம். மூன்றாவதாக ஆமாலுல் பதன், உடல் ரீதியாக நாம் செய்ய வேண்டிய செயல்கள். இதிலே 38 மீதமுள்ள 38 ஈமானினுடைய கிளைகள் இதிலே இருப்பதாக கூறுகிறார்கள். அதிலே ஆரம்பமாக முதல் கிளை 32வது ஈமானினுடைய கிளையை பார்க்கும் பொழுது அத்தத்ஹீரு, தூய்மை என்பது ஈமானுடைய கிளையாக இருக்கிறது. இதை கூறுகிறார்கள் அத்தத்ஹீரு ஹிஸ்ஸம் வ ஹிக்மா என்பதாக சொல்கிறார்கள். அதாவது உள்ள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தூய்மையாக இருப்பது. இதை பற்றி பார்க்கும் பொழுது இந்த தூய்மை என்பது பரிபூரணமாக அடைய வேண்டும் என்றால் ஒருவன் நஜீஸிலிருந்து நீங்கி அசுத்தங்களிலிருந்து நீக்கப்பட்டு ஒழு செய்தோ அல்லது குளிப்பதை கொண்டு அவர் தூய்மை பெறுகிறார், உடல் ரீதியாக தூய்மை பெறுகிறார். இதை போன்று உள்ள ரீதியாக தூய்மை பெறுவதும் ஈமானினுடைய ஒரு அங்கமாக இருக்கிறது என்பது இந்த கருத்தை கொண்டு தெரியப்படுகிறது. உடல் ரீதியாக தூய்மையாக இருப்பதை பற்றி நாம் அறிவோம். ஒழு செய்வது, குளிப்பதை கொண்டு உடல் ரீதியான தூய்மை என்பதை நாம் அடைந்து கொள்வோம். என்றாலும் உள்ள ரீதியான தூய்மை என்பதை பெற வேண்டும் என்றால் அதற்கு நாம் நம்முடைய சிந்தனைகளையும் நம்முடைய எண்ணங்களையும் சீராக்க வேண்டும். நல்ல அமல்களை அதிகமாக செய்ய வேண்டும். அல்லாஹினுடைய திக்ரிலே ஈடுபட வேண்டும். இவ்வாறெல்லாம் நம்முடைய செயல்களை ஆக்கும் பொழுது நம்முடைய உள்ளமும் தூய்மை அடையும். இதை கொண்டு ஈமானினுடைய பரிபூரணத்தை நம்மால் பெற முடியும் என்பதாக கருதப்படுகிறது. இந்த தூய்மையை பற்றி பார்க்கும் பொழுது இந்த தூய்மை என்பது மிகவும் முக்கியமான விஷயமாக இருக்கிறது ஒருவனுடைய ஈமான் பரிபூரணம் அடைவதற்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அத்துஹூர் ஷத்ருல் ஈமான், தூய்மை என்பது, சுத்தம் என்பது ஈமானினுடைய பாதியாகும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த சுத்தத்தினுடைய இவ்வாறு இந்த சுத்தம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானினுடைய ஒரு பாதி என்பதாக கூறுகிறார்கள் என்றால் இந்த சுத்தம் என்பது, உடல் ரீதியான சுத்தம் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த சுத்தமாக இருக்கிறார்கள் அல்லவா, தூய்மையானவர்கள், இவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், யுஹிப்பு தவ்வாபீன், அல்லாஹ் தஆலா தௌபா செய்பவர்களை, பாவத்தில் அவர்கள் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு தேடுபவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த தௌபா செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். இந்த தௌபாங்கிறத பார்க்கிறப்ப இந்த தௌபாக்கு சொல்கிறார்கள், இந்த தௌபா என்பது நம்முடைய உள்ளத்தை சுத்தப்படுத்தும். நாம் செய்த பாவங்கள் அழுக்குகளை விட்டு நம் உள்ளத்தை சுத்தப்படுத்துவதினால் இந்த தௌபா செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். மேலும் யுஹிப்புல் முதத்தஹிரின், சுத்தம் செய்யக்கூடியவர்கள், சுத்தமாக இருப்பவர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். இதை பார்க்கும் பொழுது நம்முடைய உடல் ரீதியான சுத்தம், நம் மீது ஏதாவது நஜீஸ் பட்டாலோ நஜீஸிலே துளக்கிலே நாம் ஆனாலோ நாம் தூய்மையாக ஒழு செய்வதை கொண்டும் குளிப்பதை கொண்டும் நாம் தூய்மையாகுவதை, இவ்வாறு தூய்மையாக இருப்பவரை அல்லாஹ் பிரியப்படுகிறான். உள்ள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒருவன் தூய்மையாக இருந்தால் அல்லாஹினுடைய பிரியம் அவர் மீது உண்டாகுகிறது என்பது இந்த ஆயத்தை கொண்டு நம்மால் பார்க்க முடிகிறது. ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், கானபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா துக்பலு ஸலாத பிகைரி தஹூர். சுத்தம் இல்லாமல், சுத்தம் என்பது இல்லாமல் ஒருவனுடைய தொழுகை என்பது ஏற்றுக்கொள்ளப்படாது, தொழுகை என்பது கபூல் செய்யப்படாது. சுத்தம் இருந்தால்தான் தொழுகை என்பது ஏற்றுக்கொள்ளப்படும். ஒருவன் எவ்வளவோ அமல் செய்கிறான், அதிகமாக நின்று தொழுது கொண்டே இருந்தாலும் அவருடைய தொழுகை என்பது அவர் சுத்தமாக இருக்கின்ற நிலையிலே இருந்தால் மட்டும்தான் அது ஏற்றுக்கொள்ளப்படும். அதற்கு அடுத்தவாறு நபி அவர்கள் சொல்கிறார்கள், வலா ஸதகத பிகைரி குலூல். நல்ல நல்ல சம்பாத்தியத்தில் இருந்து சதகா கொடுத்தால்தான் கூடும். தீய அந்த, அதாவது எப்படி சொல்ல வேண்டும் என்றால், கெட்ட விஷயங்கள் மூலியமாக ஏமாத்துக்காரன் ஏமாத்தி சம்பாதிப்பது, இவ்வாறு சம்பாதித்ததில் இருந்து சதக்கா என்பது கூடாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இதை நாம் காணும் பொழுதும் இதிலிருந்தும் இந்த உள்ள ரீதியான உடல் ரீதியான இந்த இரண்டிற்கும் தொடர்பு இருப்பது இந்த ஹதீஸில் கூட காணப்படுகிறது. அதை பார்க்கும் பொழுது உடல் சுத்தம் இருந்தால் தொழுகை என்பது ஏற்றுக்கொள்ளப்படும். நம்முடைய எண்ணம் சுத்தமாக இருக்கும் பொழுது, நம்முடைய உள்ளம் சுத்தமாக இருக்கும் பொழுதுதான் நல்ல முறையிலே நாம் வியாபாரம் செய்வோம். அதை கொண்டு பெறுகின்ற பணத்தில் நாம் சதகா செய்தால்தான் அது கூடும். இதை பார்க்கும் பொழுது ஒருவருடைய சதக்கா ஏற்றுக்கொள்ள பட வேண்டும் என்றால் அவருடைய உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும். அதே போன்று ஒருவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அவருடைய உடல் தூய்மையாக இருக்க வேண்டும். இந்த இரண்டும் ஒரு மனிதனுக்கு, ஒரு இபாதத் செய்யக்கூடிய ஒரு மனிதனுக்கு அவனுடைய இபாதத் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகவும் முக்கியமாக இருக்கிறது என்பது இந்த ஹதீஸை கொண்டு நம்மால் காண முடிகின்றது. எனவே வருகின்ற காலங்களிலே நாம் நம்முடைய உடல் ரீதியாக, நம்முடைய எல்லா விதமான உடல் ரீதியான செயல்களிலும் தூய்மையாக இருப்பதற்கும் உள்ள ரீதியான செயல்களிலும் நாம் தூய்மையாக இருப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.